Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் எண்பத்தி ஐந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமின் எத்தனாம் வருஷத்தில் அசரியா ராஜாவானான்? இருபத்தேழாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. அசரியா ராஜாவின் தகப்பன் பெயர் என்ன? அமத்சியா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. அசரியா எத்தனை வயதில் ராஜாவானான்? பதினாறு வயதில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. அசரியா எத்தனை வருஷம் எருசலேமிலே அரசாண்டான்? ஐம்பத்திரண்டு வருஷம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. அசரியா ராஜாவின் தாயின் பெயர் என்ன? எக்கோலியாள். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. எக்கோலியாள் எந்த நகரத்தாள்? எருசலேம் நகரத்தாள். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. அசரியா யாரைப் போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதைச் செய்தான்? தன் தகப்பனாகிய அமத்சியாவைப் போல. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் எட்டு. அசரியா ராஜாவின் காலத்தில் எது அகற்றப்படவில்லை?
மேடைகள். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. அசரியா ராஜாவின் காலத்தில் ஜனங்கள் எதின்மேல் பலியிட்டு தூபங்காட்டி வந்தார்கள்? மேடைகள் மேல். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாயிருந்த ராஜா யார்? அசரியா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. அசரியா ராஜா எதினால் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாயிருந்தான்? கர்த்தர் வாதித்ததினால். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. அசரியா ராஜா குஷ்டரோகியாயிருந்து டேஸ் ஒரு வீட்டிலே வாசம் பண்ணினார். தனித்து. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. அசரியா ராஜாவின் குமாரன் யார்? யோதாம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. தன் தகப்பனாகிய அசரியா குஷ்டரோகியாயிருந்தபோது யோதாம் யாரை நியாயம் விசாரித்தான்? தேசத்தின் ஜனங்களை. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. அரமனை விசாரிப்புக்காரனாயிருந்த ராஜாவின் குமாரன் யார்? அசரியா ராஜாவின் மகனாகிய யோதாம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. அசரியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் எதில் எழுதப்பட்டுள்ளது? யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. அசரியா ராஜா எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? தாவீதின் நகரத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. அசரியாவின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய யோதாம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. சகரியா ராஜா யாருடைய குமாரன்?
யெரொபெயாமின் குமாரன். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. அசரியா ராஜாவின் எத்தனாம் வருஷத்தில் சகரியா ராஜாவானான்? முப்பத்தெட்டாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. சகரியா டேஸின் மேல் டேஸிலே ராஜ்யபாரம் பண்ணினான். இஸ்ரவேலின் மேல் சமாரியாவிலே. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ஆறு மாதம் ராஜ்யபாரம் பண்ணின ராஜா யார்? சகரியா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. சகரியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. சகரியா ராஜா யாரைப் போல கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான்? தன் பிதாக்களைப் போல. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. சகரியா ராஜா யாருடைய பாவங்களை விட்டு விலகவில்லை? நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை விட்டு. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. சகரியா ராஜாவுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணியது யார்? சல்லூம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. சல்லூம் யாருடைய குமாரன்? யாபேசின் குமாரன். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. சல்லூம் டேஸின் முன்பாக சகரியா ராஜாவை டேஸ் கொன்று போட்டான்.
ஜனத்தின் முன்பாக வெட்டி கொன்று போட்டான். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. சகரியா ராஜாவின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? சல்லூம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் முப்பது. சகரியாவின் மற்ற வர்த்தமானங்கள் எங்கே எழுதப்பட்டுள்ளது? இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. உன் குமாரர் நாலாம் தலைமுறை மட்டும் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார்கள் என்று கர்த்தர் யாருடனே சொன்னார்? யெகூவிடம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. யூதாவின் ராஜாவாகிய டேஸின் டேஸ் வருஷத்தில் சல்லூம் ராஜாவானான். உசியாவின் முப்பத்தொன்பதாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. சல்லூம் டேஸில் டேஸ் அரசாண்டான். சமாரியாவில் ஒரு மாதம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. சல்லூமை சமாரியாவிலே வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? காதியின் குமாரனாகிய மெனாகேம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. மெனாகேம் எங்கிருந்து சமாரியாவுக்கு வந்தான்? திர்சாவிலிருந்து. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. சல்லூமை குறித்து இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளவைகள் எவைகள்? சல்லூமின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்த கட்டுப்பாடும். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. கர்ப்பவதிகளை எல்லாம் கீறி போட்டவன் யார்? மெனாகேம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. மெனாகேம் எந்த பட்டணத்தை முறியடித்தான்?
திப்சா பட்டணத்தை. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. திர்சா தொடங்கி அதன் எல்லைகளையும் முறியடித்தது யார்? மெனாகேம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. மெனாகேம் எதினால் கர்ப்பவதிகளையெல்லாம் கீறி போட்டான்? தனக்கு வாசலை திறக்கவில்லை என்று. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. அசரியாவின் எத்தனாம் வருஷத்தில் மெனாகேம் இஸ்ரவேலின் மேல் ராஜாவானான்? முப்பத்தொன்பதாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. மெனாகேம் சமாரியாவிலே எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? பத்து வருஷம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. மெனாகேம் தன் நாட்களிலெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்தான். சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. மெனாகேம் யாருடைய பாவங்களை விட்டு விலகாதிருந்தான்? யெரொபெயாமின் பாவங்களை விட்டு. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. மெனாகேமின் ராஜ்யபார காலத்தில் தேசத்திற்கு விரோதமாய் வந்த அசிரியா ராஜா யார்? பூல். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. மெனாகேம் அசிரிய ராஜாவாகிய பூல் என்பவருக்கு எத்தனை தாலந்து வெள்ளி கொடுத்தான்? ஆயிரம் தாலந்து. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. பூல் என்ற ராஜாவுக்கு மெனாகேம் ஆயிரம் தாலந்து வெள்ளி கொடுக்க காரணம் என்ன? பூலின் உதவியினால் ராஜ்யபாரத்தை தன் கையில் பலப்படுத்தும் பொருட்டு. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. அசிரிய ராஜாவுக்கு பணம் கொடுப்பதற்காக மெனாகேம் யாரிடத்தில் வரி வசூலித்தான்?
இஸ்ரவேலில் பலத்த ஐஸ்வர்யவான்களிடத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. மெனாகேம் ஐஸ்வர்யவான்களிடத்தில் ஆள் ஒன்றிற்கு எத்தனை வெள்ளிச் சேக்கல் தண்டினான், அதாவது வரி வசூலித்தான்? ஐம்பது வெள்ளிச்சேக்கல். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. பணத்தை வாங்கி கொண்டு தேசத்திலே நிற்காமல் திரும்பி போன அசிரிய ராஜா யார்? பூல். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபது வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. மெனாகேமின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் எதில் எழுதப்பட்டுள்ளது? இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. மெனாகேமின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய பெக்காகியா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. எந்த யூத ராஜாவின் ஐம்பதாம் வருஷத்தில் பெக்காகியா இஸ்ரவேலின் மேல் ராஜாவானான்? அசரியா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. பெக்காகியா சமாரியாவிலே எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? இரண்டு வருஷம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. பெக்காகியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். சரியா தவறா என கூறுக. தவறு. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. பெக்காகியா டேஸின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை விட்டு விலகவில்லை. நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை விட்டு. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. பெக்காகியாவுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவனை வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? பெக்கா என்னும் அவனுடைய சேர்வைக்காரன். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. பெக்கா என்னும் சேர்வைக்காரன் டேஸ் புத்திரரில் டேஸ் பேரை கூட்டிக் கொண்டு வந்து பெக்காகியாவை கொன்று போட்டான். கீலேயாத் புத்திரரில் ஐம்பது பேரை கூட்டிக் கொண்டு வந்து. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. சமாரியாவில் பெக்காகியாவின் அரமனையிலே எவர்களையெல்லாம் பெக்கா கொன்று போட்டான்?
பெக்காகியாவையும் அர்கோபையும் ஆரியேயையும். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபது. பெக்கா என்பவன் யாருடைய குமாரன்? ரெமலியாவின் குமாரன். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. பெக்காகியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் எதில் எழுதப்பட்டுள்ளது? இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. அசரியா ராஜாவின் எத்தனாம் வருஷத்தில் பெக்கா ராஜாவானான்? ஐம்பத்தி இரண்டாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. பெக்கா டேஸின் மேல் ராஜாவாகி டேஸிலே இருபது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி சமாரியாவிலே. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. பெக்கா என்பவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்தான், யெரொபெயாமின் பாவங்களை விட்டு விலகவில்லை. சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு வசனங்கள். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. பெக்காவின் நாட்களில் யுத்தத்திற்கு வந்த அசிரிய ராஜா யார்? திகிலாத் பிலேசர். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஆறு. ஆபேல் பட்டணத்தின் மறுபெயர் என்ன? பெத்மாக்கா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஏழு. நப்தலி தேசம் எது? கலிலேயா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி எட்டு. திகிலாத் பிலேசர் எவைகளையெல்லாம் பிடித்தான்? ஈயோன், ஆபேல், யனோவாகு, கேதேஸ், ஆத்சோர், கீலேயாத் மற்றும் நப்தலி தேசம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்து இருபத்தி ஒன்பது. கேள்வி எண் அறுபத்தி ஒன்பது. குடிகளை சிறையாக அசிரியாவுக்கு கொண்டு போனது யார்? திகிலாத் பிலேசர். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
கேள்வி எண் எழுபது. பெக்காவுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவனை வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? ஏலாவின் குமாரனாகிய ஓசேயா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஒன்று. உசியாவின் குமாரனாகிய யோதாமின் எத்தனாம் வருஷத்தில் ஓசேயா ராஜாவானான்? இருபதாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி இரண்டு. பெக்காவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் எதில் எழுதப்பட்டுள்ளது? இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி மூன்று. பெக்காவின் எத்தனாம் வருஷத்தில் யோதாம் ராஜாவானான்? இரண்டாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி நான்கு. யூதாவின் ராஜாவாகிய யோதாம் எத்தனை வயதில் ராஜாவானான்? இருபத்தைந்து வயதில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் எழுபத்தி ஐந்து. யோதாம் டேஸிலே டேஸ் வருஷம் அரசாண்டான். எருசலேமிலே பதினாறு வருஷம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஆறு. யோதாமின் தாய் யார்? எருசாள். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஏழு. எருசாள் யாருடைய குமாரத்தி? சாதோக்கின் குமாரத்தி. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி எட்டு. யோதாம் யார் செய்தபடியெல்லாம் செய்தான்? தன் தகப்பனாகிய உசியா செய்தபடியெல்லாம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஒன்பது. யோதாம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். சரியா தவறா என கூறுக. தவறு. கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் எண்பது. கர்த்தருடைய ஆலயத்தின் உயர்ந்த வாசலை கட்டியது யார்?
உசியாவின் குமாரனாகிய யோதாம். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து வசனங்கள் வரை. கேள்வி எண் எண்பத்தி ஒன்று. யோதாமின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவையாவும் எதில் எழுதப்பட்டுள்ளது? யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி இரண்டு. யோதாமின் நாட்களில் கர்த்தர் எவர்களை யூதாவுக்கு விரோதமாக அனுப்பத் தொடங்கினார்? சீரியாவின் ராஜாவாகிய ரேத்சீன் மற்றும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய பெக்காவை. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி மூன்று. உசியாவின் குமாரனாகிய யோதாம் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? தாவீதின் பட்டணத்திலே தன் பிதாக்கள் அண்டையில். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி நான்கு. யோதாமின் காலத்திலும் ஜனங்கள் மேடைகளின் மேல் பலியிட்டு தூபங்காட்டி வந்தார்கள். சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி ஐந்து. யோதாமின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய ஆகாஸ். இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுத உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.